அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு வந்து மானிப்பாயில் இருக்கிற suthumalai amman ஆலயத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து சப்பர திருவிழா பார்க்குறதுக்காண்டி தான் வந்திருக்கோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருக்கீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க தொடர்ச்சியாக காணொலிக்குள்ள போவோம்.
தேர் வருகின்ற போது உலகத்திலே காண முடியாத அதிசயம் ஒன்று இந்த ஆலயத்திலே நடைபெறும். நாளைய தினம் தேர் வருகின்ற போது கிழக்கு பகுதியிலே.
நண்பன் எங்களுக்கு போய் டீ பண்ண போகிறான். டீ அப்புறம் கொடுக்குறாங்க. மாமா நிற்கிறார், மாமா நிற்கிறார்.
ஓடுவே இல்லாட்டி கொள்ளுவேனே.
மாமாண்ட கையால் ஒரு டீ ஒன்று தாங்க.
கொடுங்க ஓடிங்க ஓடிங்க.
மாமாண்ட கையால் டீ தாங்க. நன்றி.
அதுக்கப்புறம் என்ன பண்ண தெரியுது? வாங்கிட்டீங்களா?
இதில் பார்த்தீங்கன்னா வடிவா லைட்ஸ் எல்லாம் போட்டு அம்மனண்ட உருவத்தில் வந்து இந்த எல்இடி லைட் எல்லாம் போட்டிருக்கு. அப்படியே அங்கால பிள்ளையார் அப்படி எல்லா கடவுளும் செஞ்சிருக்கு. நினைக்கிறேன் இந்த முறை தான் இப்படி புதுசாக போட்டிருக்கேன் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கோயிலுண்ட முன்பக்கத்தை உங்களுக்கு காட்ட போகிறேன். அப்படியே சுற்றி கொண்டு வந்துட்டேன். அப்படி இருந்தாலும் இந்தியாவில் பக்கம் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்கோ எப்படி இருக்குன்னு சொல்லி லைட்ஸ் எல்லாம் போட்டு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அம்மன் உருவத்தை வந்து லைட்ஸில் செஞ்சிருக்கு. லைட்டில் போட்டிருக்கு, எல்இடி லைட்டு எல்லாம் போட்டு. இப்படி இருக்கு, அழகாக இருக்கா பார்த்து கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுதான் கோயிலுண்ட முன்பக்கம். இதில் பார்த்தீங்களா இதில் பிள்ளையாரும் இருக்குது. பிள்ளையாருண்ட லைட்டும் வந்து செஞ்சு போட்டிருக்கு. வாங்க நாங்கள் அப்படியே போய் மூளை கச்சேரி பார்ப்போம்.
ப்ரோ ஹாய் சொல்லுங்க. வணக்கம். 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 என்ன ஐயா?
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
எங்களுக்கு இந்த கோயிலின் வரலாறு பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அனைவருக்கும் வணக்கம். வரலாற்று சிறப்புமிக்க suthumalai Bhuvaneswari அம்பாளுடைய ஆலயத்திலே நாங்கள் எல்லோரும் கூடியிருக்கின்றோம். இன்றைய தினம் சப்பைரதம் என்று சொல்லப்படுகின்ற அற்புதமாக அன்னையினுடைய அந்த சப்பரதமானது ஆலய வெளிவீதி வழியாக இன்று கோபுர வாசலை அடைந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் இப்போது வற்றாப்பளையிலே நிற்கின்றோம். வரலாற்று சிறப்புமிக்க அந்த அன்னை கண்ணகி தாயவள் இந்த மதுரையை எரித்து அன்னையானவள் அப்படியே பல ஆலயங்களாக இருந்து ஒவ்வொரு இடத்திலும் தன்னுடைய தங்குமிடங்களை ஏற்படுத்தியிருந்தால் அந்த வகையிலே தங்கு சங்கலை என்று சொல்லுவார்கள் இந்த ஊரை, இந்த இடத்தை சொல்லுவார்கள். அன்னை குடிகொண்ட இடம் இந்த தங்கு சங்கலை என்ற அந்த பிரதேசத்திலே தன்னை வைத்து ஆதரிக்குமாறு வேண்டிக் கொண்டார். அதனாலே இங்கே அருகிலே இருக்கின்ற அந்த ஆடு மேய்க்கின்ற ஒரு சிறுவனை தன்னை வைத்து ஆதரிக்குமாறு வேண்டிக் கொண்டதற்கிணங்க அம்பாள் இந்த இடத்திலே நிலை கொண்டு வரலாற்று சிறப்புமிக்க அந்த புண்ணிய பூமியாகிய இந்த suthumalai பிரதேசத்திலே அருளாட்சி புரிந்து கொண்டிருக்கிறாள் இந்த வற்றாப்பளை கண்ணகி தாய். இந்த இடத்திலே பாரம்பரியமாக இங்கே பொங்கல் பொங்கி படைக்கின்ற சிறப்பு இங்கு காணப்படுகிறது. அதாவது வைகாசி மாதத்திலே வருகின்ற பௌர்ணமிக்கு தீர்த்த உற்சவத்தை மையமாக வைத்துக்கொண்டு நாளைய தினம் இங்கு ரத உற்சவம் இடம்பெற இருக்கிறது. நாங்கள் இப்போது இந்த வற்றாப்பளையிலே நிற்கின்றோம். அன்னையானவள் இந்த இடத்திலே இருந்து நாளைய தினம் நடைபெறுகின்ற பொங்கல் பூசைகள் தேர் வருகின்ற போது உலகத்திலே காண முடியாத அதிசயம் ஒன்று இந்த ஆலயத்திலே நடைபெறும். நாளைய தினம் தேர் வருகின்ற போது கிழக்கு பகுதியிலே அடியார்கள் பக்திபூர்வமாக தங்களால் நேர்த்திகளை நிறைவேற்றும் முகமாக சுலகு மடை என்று சொல்லுவார்கள். சுலகு மடையிலே பொங்கல் பொங்கி தங்களை நேர்த்திகளை நிறைவேற்றி அங்கே தேர் வருகின்ற போது அந்த தேருக்கு முன்னாலே தாங்கள் செய்த அந்த பிரசாதங்களை படைத்து அன்னையிடத்திலே வேண்டிக் கொள்ளுகின்ற நிகழ்வானது நாளைய தினம் இடம்பெற இருக்கிறது. அப்படி வரலாற்று சிறப்புமிக்க ஆலயமாக இந்த சுதுவையம்பதி விளங்குகிறது. எனவே பல தேசத்திலிருந்து அடியார்கள் இன்றைய தினமும் நாளைய தினமும் இங்கு வருகை தந்து வழிபாடு செய்ய இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான புண்ணிய சிறப்பு மிக்க அன்னையனுடைய ஆலயத்திலே நாங்கள் இருந்து உலகத்திலே வாழுகின்ற அத்தனை சைவ அடியார்களும் இந்த வானலை வழியாக இந்த தொலைக்காட்சியின் ஊடாக உங்களுக்கு அற்புதமான இந்த தேர் அல்லது சப்பரம் என்று சொல்லப்படுகின்ற அற்புதமான நிகழ்வுகளை எல்லாம் காண்பதற்கு இன்று எத்தனையோ பேர் இந்த ஆலயத்துக்கு வர முடியாவிட்டாலும் இந்த முகம் நூல் தளங்களின் ஊடாக இங்கு அடியார்களுடைய அற்புதத்தையும் ஆலயத்தினுடைய அந்த சிறப்புகளையும் உங்களுக்கு சிறப்பான முறையிலே எடுத்து எம்புகின்ற அந்த சிறப்பை நாங்கள் எல்லோரும் இந்த ஆலய சூழலிலே காண்கின்றோம். நன்றி.